கூட்டு பாலியல் வன்கொடுமை நடந்தது பொள்ளாச்சியில நாங்க வந்தால் விசாரிச்சு நீதியை நிலைநாட்டும் நீ என் நாட்டல ஏன் நாட்டல தூத்துக்குடியில போட்டியிடல இரண்டு முறை எம்பி ஆயிருக்கீங்களே அங்க நடந்த துப்பாக்கி சூட்டுக்கு என்ன நடவடிக்கை எடுத்து என்ன நீதியை நிலைநாட்டீங்க குறிவாத்து தொண்ட குழியில சுட்டவனுக்கு என்ன தண்டனை அருணா ஜெகதீசன் தாக்கல் செய்த அறிக்கைக்கு என்ன நடவடிக்கை பதில் இருக்கா கொடை கொலை நடந்ததா இல்லையா அஞ்சு பேர் சத்தான

தமிழை ஆங்கிலத்திலே எழுதுங்க அதாவது ஆங்கில எழுத்திலே எழுதுங்க இது தான் நீங்க சாச்சிட்டிய திராவிடங்க என் என் நிலத்துல எங்கேயுமே என் தாய்மொழி இல்லாம அழிச்சு ஒழிச்சிட்டீங்க தமிழ் எழுத படிக்கத் தெரியாத பல தலைமுறை உருவாக்குனது தவிர எல்லா இடத்துலயும் தோத்து போனீங்க எங்கே இருக்கு கடவுள் மறுப்பு உங்க அண்ணி அம்மையா துர்கா ஸ்டாலின் அவர்கள் பூஜை அறையில சமஸ்கிருத சுலோகம் சொல்றத போட்டு காட்டட்டா அத்திவரதர் கோயில குடும்பமா நின்று கும்பிட்டீங்களா இல்லையா கோயில் கோயிலா போயிருந்தாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது கோயில்ல குடமுழுக்கு நன்னீராட்டு அது கூட தமிழ் கும்பாபிஷேகம் பண்ணனு கும்பாபிஷேகம் பண்ணது நாங்களா நீங்களா நான் முருகன தொட்டேன் என் தமிழ் இறைனு நீங்க ஏன் வந்து தொட்டு மாநாடு போட்டீங்க வெறுமக்களை கடவுள் மறுப்பா பார்ப்பன எதிர்ப்பு இருக்கா திராவிட இயக்கத்தின் பரிணாமத்துல நீங்க சொல்ற சோக்கால் பிராமண பொம்பளை தலைமையற்று கால விழுந்து கும்பிட்டா திராவிடம்லாம் அந்தம்மா அம்மா காலில் விழுந்து பதவி வாங்கி அனுபவிச்சிங்க நீங்க சாதிக்க முடியாத பெரியாரிஸ்ட் சாதிக்க முடியாத அந்த அம்மா செஞ்சிச்சு நீங்க சொன்ன பார்ப்பன பெண் பொது தொகுதியில் தலித்து எழில் மலை பேரில் தலித்து நிறுத்தி வெள்ள வச்சிச்சு நீங்க ஆராசா அண்ணன ஒரு தமிழனா பார்க்காம தாழ்த்தப்பட்டவனா பார்த்து தூக்கி கொண்டு நீலகிரியில நிறுத்தினீங்க நீங்க சமூக நீதி சனாதன ஒழிப்ப பேசுவீங்க அது ஒரு காலம் என் ஆத்தாள பெண் தாத்தம்பாக்கி அது ஒரு காலம் தாழ்த்தப்பட்ட அருந்ததியும் முதலமைச்சர் வரைக்கும் எந்திரிச்சு உட்கார வச்ச வருண பொம்பளை நீங்க செஞ்சீங்களா எதுக்கு சமூக நீதி பேசுறிய எதுக்கு எங்க இருக்கார் பெரியார் எந்த இடத்துல படிப்பா படிப்பு மிகப்பெரிய வியாபார பண்டமாக்கிட்டு கல்வியே? எந்த இடத்துல இருக்குது கல்வி யாரு எங்களுக்கு என்ன படிப்பு வராமையா இருந்தது இந்த எங்க அம்மா சொல்லுதுல்ல கல்வி இருந்துச்சு காசு இல்ல வறுமை அந்த கல்வி இலவசமா தந்தான் படிக்காத என் தாத்தை ஊர் ஊருக்கு பள்ளிக்கூடங்க நாம் படிச்சது நாம் படிச்சது என் தாத்தம் கட்டின பள்ளிக்கூடம் அரணையூர்ல ஒரு சிற்றூர்ல அதுக்கப்புறம் உயர்கல்வி என் என் சொந்தக்காரன் இஸ்லாத்தை ஏற்றிருந்தவன் அவன் கட்டி வச்சிருந்தான் காஜி கே இப்ராஹிம் அலி உயர்நிலை பள்ளி டாக்டர் ஜாஹிர் ஹுசேன் கல்லூரியில படிச்சதுனால நான் இன்னைக்கு வெளியில வந்து நிற்கிறேன் அவங்க வச்சான் கிறிஸ்தவ இஸ்லாமிய மிஷினரிகள் பள்ளி கல்லூரியில படிச்சு வந்த பிள்ளைகள் பெரியார் படிக்க வச்சார் படிக்க வச்சார் அண்ணா துறை அண்ணாவையும் பெருமகனார் நெடுஞ்செலியனி அன்பழகனையும் பெரியாராம் படிக்க வச்சாரா பெரியார் தான் படிக்க வச்சார எம்ஜிஆர் தன்னுடைய சொத்துக்களை கடைசியா காதுகளவர் வாய் பேச முடியாத பிள்ளைகளுக்கு ஒரு அறக்கட்டளை எழுதி வச்சு கொடுத்துட்டு போனார் அப்படி பெரியார் சொத்தை கொடுத்துட்டு போனாரா கொலை வெறியில் இருக்க வந்து எதுவும் பயிற்சி முடியாது சும்மா மரியாதை கொடுக்குறோம் கண்ணியமா இருக்கிறோம்னா கம்பெசாம இருக்கணும் கூலினா கூலினா என்ன இருங்க கூலினா என்ன உங்க வீட்டில் வந்து கையெட்டி நிற்கிறான் நான் கூலி உங்க அப்பா தான் கூலி யார்கிட்ட பேசுறது என்னன்னு இல்லையா கூலி என்ன கூலி நீ தான் என் மக்கள்கிட்ட ஆயிரம் ஐநூறு பிச்சை காசு கொடுத்து ஓட்ட பறிக்கிற கூலி நீ சரியான சரியான ஆளா இருந்தா ஓட்டுக்கு காசு கொடுக்காம நின்று காட்டுவார் அது எங்க அம்மா தமிழிசை சொல்லுவேன் உங்களை எதிர்த்து போட்டிட்டு இடத்துல ஓட்டுக்கு காசு கொடுக்கணும் அப்படி ஒரு வெற்றியா வேணாம்னு சொன்னேன் தமிழ் மகள் தமிழச்சி தமிழ் தமிழிசை அந்த மாதிரி நீங்க காசு கொடுக்காம வென்றீங்களா பெரிய கலைஞரின் மகள் தானே பெரிய இவங்க தானே நீங்க எல்லாம் ஓன் சாதிக்காரன் தானே அப்படி நின்ன எதுக்கு ஓட்டு காசு கொடுத்த ஒழுங்கா பேசிட்டு ஒழுங்கா மரியாதை காப்பாத்திட்டு போயிடும் ஏதாவது பேசுனா வெறியாயிருக்கு